குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ நாராயண ஸ்தோத்திரம். ஓம் ஸ்ரீ நாராயண ஆதிநாராயண ஜோதி நாராயண தீபநாராயண சங்கர நாராயண சூரிய நாராயண சந்திர நாராயண ஓம் ஹரி ஹரி நாராயண. நல்ல புத்தி தர வேண்டும் நாராயண, நல்ல சுகம் தர வேண்டும் நாராயண. உலகினை படைத்தவரே நாராயணா, உன்னையே நான் துதிக்க வேண்டும் நாராயணா. இருளை ஒழிப்பவரே நாராயணா, இருப்பதெல்லாம் உன்னுடையது நாராயணா. இனி பிறவாமல் நான் இருக்க வேண்டும் நாராயணா. எங்கும் நிறைந்தவரே நாராயணா, எப்போதும் உன்னை மறவாமல் இருக்க வேண்டும் நாராயணா. ஈசன் அருள் புரிய வேண்டும் நாராயணா. ஏழைகளுக்கு இறங்க வேண்டும் நாராயணா. ஏழைகளின் முகம் பார்க்க வேண்டும் நாராயணா. என் துயர் தீர்க்க வேண்டும் நாராயணா. எந்த நோயும் வராமல் காக்க வேண்டும் நாராயணா. திருப்பாவை திவ்ய பிரபந்தம் சொல்ல வேண்டும் நாராயணா. உன்னிடம் அப்போது சொல்வதை இப்போது சொல்லி வைத்தேன் நாராயணா. காசிக்கு பின் கைலாயம் பார்க்க வேண்டும் நாராயணா. கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும் நாராயணா. கஷ்டங்கள் தீர வேண்டும் நாராயணா. கவலைகள் தீர வேண்டும் நாராயணா. கண்ணும் கருத்தும் விளங்க வேண்டும் நாராயணா. திசை முழுவதும் ஒளி வீச வேண்டும் நாராயணா. திவ்ய தரிசனம் தினமும் தருவாய் நாராயணா. திருநாமம் கேட்க செவி வேண்டும் நாராயணா. தெய்வத்தை நம்பினேன் நாராயணா. செய் செய்த வினை தீர வேண்டும் நாராயணா. திவ்ய ஸ்வரூப மங்கள நாராயணா. சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும் நாராயணா. சிந்தனை கலங்காது இருக்க வேண்டும் நாராயணா. சிவாய நமக என சிந்திக்க வேண்டும் நாராயணா. தினமும் ஜெபம் செய்ய வேண்டும் நாராயணா. தீயோர் பழக்கத்தை நீக்க வேண்டும் நாராயணா. நல்லோர் பழக்கத்தை நாட வேண்டும் நாராயணா. ராமநாமம் ஜபிக்க வேண்டும் நாராயணா. நல்ல சொல் சொல்ல வேண்டும் நாராயணா. கோபுரத்தை கண்டால் கைகூப்ப வேண்டும் நாராயணா. கோயிலுக்கு அருகு நான் கொடுக்க வேண்டும் நாராயணா. கோபங்கள் குறைய வேண்டும் நாராயணா. நல்ல குணம் கொண்டு வாழ வேண்டும் நாராயணா. காலையில் எழுந்தது கதிரவனை வணங்க வேண்டும் நாராயணா. காலையில் புறப்பட்டு மாலையில் மறைகின்ற கதிரவனை வணங்க வேண்டும் நாராயணா. கலியுகத்தில் கன்னியாகுமரி சென்று தரிசிக்க வேண்டும் நாராயணா. திரேதா யுகத்தில் கிழக்கே உதிக்கின்ற கிருபைகள் கிடைக்க வேண்டும் நாராயணா. குத்து விளக்கேற்று கும்பிட வேண்டும் நாராயணா. மாதா பிதாவை வணங்க வேண்டும் நாராயணா. குறைவற்ற செல்வத்தை பெற வேண்டும் நாராயணா. கொடிமரத்தின் முன்னின்று கும்பிட வேண்டும் நாராயணா. மார்கழியில் நீராட வேண்டும் நாராயணா. குளிரென்றும் பாராமல் குளிக்க வேண்டும் நாராயணா. பனி என்றும் பாராமல் பஜனை செய்ய வேண்டும் நாராயணா. கடும் சொல் என்று காலம் கழிக்க வேண்டும் நாராயணா. இனிய சொல் பேசி இருக்க வேண்டும் நாராயணா. அதிகாலையில் திருப்பதிக்கு அடியேன் செல்ல வேண்டும் நாராயணா. அம்பாள் கடாட்சம் கிடைக்க வேண்டும் நாராயணா. அன்னதானம் கிடைக்க வேண்டும் நாராயணா. அதற்கு மனம் செல்ல வேண்டும் நாராயணா. ஆனைமுகத்தோனை தி தினமும் வணங்க வேண்டும் நாராயணா. அருள் ஸ்தலங்கள் செல்ல வேண்டும் நாராயணா. அலங்கார தீபங்கள் கிடைக்க வேண்டும் நாராயணா. அர்ச்சனை ஆராதனை செய்ய வேண்டும் நாராயணா. ஆண்டவனே உன்னருளை வேண்டுகிறேன் நாராயணா. பூஜை மணி அடித்து நான் பிரார்த்திக்க வேண்டும் நாராயணா. பிரதோஷம் தோறும் பிரதட்சணம் செய்ய வேண்டும் நாராயணா. பூத்தமலர் கொண்டு பூஜிக்க வேண்டும் நாராயணா. புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும் நாராயணா. பொறுமையை தர வேண்டும் நாராயணா. பிறருக்கு உபகாரங்கள் செய்ய வேண்டும் நாராயணா. நிமிர்ந்த ஜபம் செய்ய வேண்டும் நாராயணா. நின்று திருவிளக்கு ஏற்ற வேண்டும் நாராயணா. ஏற்றி ஹரஹரா என்று சொல்ல வேண்டும் நாராயணா. எல்லையில்லா மகிழ்ச்சி கொண்டே நாராயணா. உறவினரின் ஒற்றுமை வேண்டுகிறேன் நாராயணா. ஒன்றே செய்யினும் நன்றே செய்ய வேண்டும் நாராயணா. ஓங்கார ஒளியான நாராயணா பகல் முழுவதும் ஒளி வீச வேண்டும் நாராயணா. பக்தர்களுக்கு அருள் வேண்டும் நாராயணா.
நேர்மறை எண்ணங்கள் வேண்டும் நாராயணா. நெற்றிக்கு இட்டு நின்னை ஒரு நொடியேனும் நினைக்க வேண்டும் நாராயணா. நடப்பதெல்லாம் நின் செயல் என்ற நினைப்பு வேண்டும் நாராயணா. நல்லதே நினைக்க வேண்டும், நல்லதே செய்ய வேண்டும் நாராயணா. நெடுந்தூரம் சென்றோரும் கடல் கடந்து சென்றோரும் நன்றாக இருக்க வேண்டும் நாராயணா. பனி என்று பாராமல் வெயில் என்று பாராமல் நம் தேசத்தை காப்பவரை காக்க வேண்டும் நாராயணா. மாண்டவர்களும் மலர்கின்றவர்களும் முக்தி பெற வேண்டும் நாராயணா. ஈகை திறன் இருக்க வேண்டும் நாராயணா. வண்ணமயமான வாழ்வினை தர வேண்டும் நாராயணா. மங்களங்கள் பெருக வேண்டும் நாராயணா. பாடசாலைக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் நாராயணா. அடியார்களுக்கு கொண் தொண்டு செய்ய வேண்டும் நாராயணா. அருட்பாக்கள் பாராயணம் செய்ய வேண்டும் நாராயணா. ஆனந்தமாய் ஆழ்மனதில் அனுதினமும் உன்னை நினைக்க வேண்டும் நாராயணா. உடன் பிறப்புகள் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் நாராயணா. உலகமெல்லாம் பருவமழை பொழிய வேண்டும் நாராயணா. பொழிந்து விவசாயம் செழிக்க வேண்டும் நாராயணா. பதினாறும் பெற்று வாழ வேண்டும் நாராயணா. ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும் நாராயணா. ஆத்ம ஞானம் பெற வேண்டும் நாராயணா. சத்யநாராயணா, நரநாராயணா, பத்ரி நாராயணா. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஹரிஹி ஓம். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.